இலங்கை ஆட்பதிவு திணைக்களத்தின் தரவு கட்டமைப்புகளை இந்திய அரசாங்கத்திற்கு வழங்குவதற்கான முயற்சிகளை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச சபையில் குற்றம் சாட்டியுள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர், இந்திய வெளிவிவகார அமைச்சரின் வருகை பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர், இந்திய வெளிவிவகார அமைச்சரின் இலங்கை விஜயத்தின் உண்மை நோக்கம் என்ன என்பதை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும்.
ශ්‍රී ලංකාවට ඉතාම පැය කිහිපයකට පමණක් රැඳී සිටීම සඳහා ඉන්දියානු විදේශ අමාත්‍ය ජයශංකර් මෙනන් මහත්මයා ලංකාවට පැමිණෙනවා.
குறைந்த மணித்தியாலங்களை கொண்ட விஜயமாக இது அமைந்துள்ளது. இவ்வாறு திடீர் பயணம் ஏன் அமைய வேண்டும்? இதன் பின்னணி என்ன? ஆட்பதிவு திணைக்களம் அறிமுகப்படுத்தவுள்ள விசேட அடையாள அட்டை உட்பட பத்து முதல் பனிரண்டு வரையிலான செயற்திட்டங்களை கைச்சாத்திடுவதற்கு இலங்கைக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுவதாக தம்மால் அறிய முடிகின்றது. மேலும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இவ்வாறான நிலையில் இந்திய வெளியுறவு அமைச்சரின் துரித விஜயத்தின் நோக்கம் என்ன? அத்துடன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளின் உண்மைத்தன்மை என்ன என்பதை அரசாங்கம் சபைக்கு அறிவிக்க வேண்டும். இலங்கை ஆட்பதிவு திணைக்களத்தின் தரவு கட்டமைப்புகளை இந்தியாவுக்கு வழங்கல், அதானி குழுமத்துக்கு மின் கட்டமைப்பை வழங்கல் உள்ளிட்ட செயற்திட்டங்களை அடிப்படையாக கொண்டதாகவே இந்திய வெளியுறவு அமைச்சரின் விஜயம் காணப்படுவதாக விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.